Bad boy from the block tonight.
கடந்த காலத்தின் ஒலி புதிரான உணர்வையும் பழமையான நினைவுகளையும் இழந்து போனதுடன் இணைவை மீண்டும் உயிர்ப்பிக்கிறது. இந்த தலைப்பை அடிப்படையாகக் கொண்டு ஒரு கதையை இங்கு கூறுகிறோம். கடந்த காலத்தின் ஒலி மூடுபனியால் மூடப்பட்டுள்ள ராவன்ஸ்வுட் என்ற சிறிய நகரத்தில் ஒவ்வொரு மாலையிலும் பழமையான காட்டுகளில் மறக்கப்பட்ட ஒரு இசை ஒலித்தது. நகரவாசிகள் அதை பற்றி பேசினார்கள். அந்த இசையை ஈத்தீரியல் பாடல் என்று அழைத்தனர். இது ஒரு நூற்றாண்டிற்கு முன்பு மர்மமாக காணாமல் போன இளம் இசைக்கலைஞர் எலியனார் கிரேயின் குரல் என்று நம்பப்பட்டு வந்தது. ஒரு காலத்தில் எலியனார் ராவன்ஸ்வுடின் பெருமையாக இருந்தார். அவரது இசை விளக்க முடியாத ஒருவித அதிசயத்துடன் நிரம்பியிருந்தது. அது உண்மையையே மயக்கும் சக்தியுடன் இருந்தது. ஆனால் அவரது மிகப்பெரிய கச்சேரி நடைபெற உள்ள தினத்தன்று அவர் காணாமல் போனார். அவர் பின்னால் விட்டுச் சென்றது ஒரு வயலினும் கடந்த காலத்தின் ஒலி என்று பெயரிடப்பட்ட ஒரு முடிக்கப்படாத இசைக்குழையும் மட்டுமே. பல தலைமுறைகள் கடந்த பின்னர் ராவன்ஸ்வுட் வந்திருந்த அமீலியா என்ற ஒரு ஆவலான கல்லூரி மாணவி பழைய கிரே மாளிகையை ஆராயும் போது எலியனாரின் டையரியை கண்டுபிடித்தார். அந்த டையரியில் எலியனார் காட்டின் ஆழத்தில் உள்ள ஒரு மறைந்த தழுவலை கண்டுபிடித்ததை குறித்த தகவல்கள் இருந்தன. அவர் அங்கு அரேணிய ஒலிகள் கேட்பதாக குறிப்பிட்டிருந்தார். ஆவலுடனும் ஒவ்வொரு அடியிலும் புதுமையான சுகமான ஒரு உணர்வுடனும் அமீலியா அந்த டையரியில் உள்ள திசைகளை பின்பற்றி தழுவலுக்குச் சென்றார். அவர் அங்கே அடியெடுத்து வைக்க காற்று மர்மமான சக்தியால் நிரம்பியது. மேலும் மெதுவாக இசையின் ஒலிகள் அவரை சுற்றி விரிந்தன. கார்படர்ந்த கல்லின் மீது நேரத்தை மீறி மிஞ்சியிருந்த எலியனாரின் வயலின் அவர் கண்டார். அவள் வயலினை தொட்டதும் நினைவுகளின் பெருக்கெழுச்சி அவள் மனதில் பரவியது. அவளுடையவை அல்ல, ஆனால் எலியனாரின் நினைவுகள். கலைஞரின் இறுதி இரவின் காட்சிகள் அவளுக்கு தெரிய வந்தன. அவர் இசைத்திருந்த பாட்டின் தூய்மையால் உலகங்களின் இடையே உள்ள திரையை கிழித்துவிட்டார். எலியனார் பரந்த காலத்தின் மறக்க முடியாத ஒலிகளில் சிக்கிக் கொண்டிருந்தார். கடந்த காலத்திற்கும் தற்போதிற்கும் இடையே சிறைப்பட்டிருந்தார். அவரின் முடிக்கப்படாத பாடலை முடிக்க ஒரே நபராக இருப்பது தான்தான் என்பதை உணர்ந்த அமீலியா வயலினை இசைக்கத் தொடங்கினார். அந்த தழுவல் ஒளியால் பிரகாசமாக மாறியது. இசையின் ஒலிகள் துளிர்க்கத் தொடங்கின. நூற்றாண்டுகளாக இருந்த மர்மம் வெளிப்பட்டது. இறுதிச் சுரத்துடன் எலியனார் தோன்றினார். அவரது உருவம் தெளிவானது. ஆனால் அவர் நன்றியுடன் பிரகாசித்தார். இசையின் இறுதி ஒலி ஒலித்ததும் எலியனார் நன்றி என குரலிட்டார். பிறகு மறைந்துவிட்டார். வயலினை தன் உயிரற்ற நிலையில் விட்டுவிட்டார். ராவன்ஸ்வுட் திரும்பிய அமீலியா இந்த நகரத்தின் மனதை பிணைத்த மர்ம இசையையும் அதன் இசையில் வாழ்ந்த கலைஞரின் கதையையும் தன் மனதில் சுமந்து கொண்டிருந்தார்.